கைரேகை சாஸ்திரத்தில் பலவிதமான குறிகள் கைகளில் ஏற்படும். அப்படி ஒரு குறிதான் இந்த தாமரை மலர் குறி. இது போன்ற தாமரை மொட்டு போன்ற அடையாளம் இந்த ரேகையில், அதாவது மோதிர விரலின் அடியில் ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஏற்பட்டால் இந்த குறி இருப்பவர்களுக்கு அவர்களுடைய ஜாதக ரீதியாக சூரிய திசை நடக்கின்ற பொழுது அந்த சூரியன் சுபராக இருந்தால் அந்த திசையில் அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் பெரும் பொருள் வசதியும் பண வசதியும் நிறைந்த வீரமும் உயர்ந்த பதவியும் வாழ்க்கையில் மிக மிக இன்பமாகவும் சுகமாகவும் வாழ்ந்திருப்பார் என்று இந்த தாமரை மலர் குறியை அமைந்திருப்பவருக்கு சொல்லலாம்.